வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, இந்த பெரிய தொட்டியில் ஒரு 15 நாளைக்கு முதல் சின்ன சின்ன செடிகளாக காமிச்சோம். அது பாருங்கள், இப்போ எவ்வளோ அருமையாக ஒரே செடி எவ்வளோ பூத்துருக்குன்னு பாருங்கள். இது பேர் சென்ட் ரோஸுங்க. பூக்கும்போது ஒயிட்டாக பூக்குங்க. அதுக்கப்புறம் உள்ளே பிங்க் கலர் வரும். இது பூரா ஒரே தொட்டி தானுங்க. பாருங்க, ஒரே தொட்டி. அது சின்ன செடியில் கொஞ்சம் கம்மியாக பூக்குமுங்க. பெரிய செடி ஆகிட்டால் நிறையா பூக்கும். இது பூரா சின்ன சின்ன செடிகளாக இருந்தாங்க. இது நாட்டு ரோஸுங்க. இது குட்டி பட்டன் ரோஸுங்க. இது பட்டன்லேயே ஆரஞ்சு, அது டபுள் கலராக தெரிகிறது பூ வாடினதுனால அப்படி தெரியுதுங்க. இது பிங்க் கலர் பட்டனுங்க. அதே ஒயிட்டு தானுங்க. இது பூவெலாம் வாடிடுச்சுங்க. இந்த நாட்டு பட்டு ரோஸுங்கிறதுங்க. பன்னீர் ரோஸ் மாதிரியே கலர் வரும், பூ மணக்காதுங்க. அந்த மொதல் பார்த்த அதே ஒயிட் தானுங்க, சென்ட் ரோஸு ஆரஞ்சு. இது பாருங்கள் டபுள் கலரு. இந்த டபுள் கலர் பாருங்கள், இன்னும் அடுத்த வீடியோவில் நிறையா போடுறோம் பாருங்கள். அது ஒரு தொட்டிக்கு 50 பூ 100 பூ பூத்துருக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.